श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் 49. பதசரசிஜயோஸ்த்வம் பாதுகே ரங்கபர்த்துः மனசி முனிஜனானாம் மௌலிதேசே ஸ்ருதீனாம் வச்சசி ச சுகவீனாம் வர்த்தசே நித்யமேகா ததிதமவகதம் தே சாஸ்வதம் வைஸ்வரூப்யம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, துவம் நீ, ஏகாசதி ஒருவளாய் இருந்து கொண்டே, ரங்கபர்த்துஹு ஸ்ரீ ரங்கநாதனுடைய, பதசரசிஜயோகோ தாமரை போன்ற திருவடிகளிலேயும், முனிஜனானாம் ரிஷிகளுடைய, மனசி மனதிலேயும், ஸ்ருதீனாம் வேதங்களுடைய, மௌலிதேசே தலையிலேயும், சுகவீனாம் நல்ல கவிகளுடைய, வச்சசீச்ச வாக்கிலேயும், நித்யம் எப்பொழுதும், வர்த்தசே இருக்கின்றாய். தத்து ஆகையினால், சாஸ்வதம் எப்பொழுதுமாயிருக்கின்ற, தே உன்னுடைய, வைஸ்வரூபியம் அநேக சரீரத்தை உடைத்தாயிருக்கையானது, இதம் அவகதம் இவர்களால் அறியப்பட்டது அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாள் வந்து சர்வவியாபி, ஆம்னி பிரசன்ட்னு சொல்லுவோம். அதாவது பெருமாள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார். பெருமாளுக்கு இந்த உலகமே சரீரம். பெருமாள் வந்து சரீரி, அந்தர்யாமியாக எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறவர் பெருமாள் தான். வெளியில் இருக்கிற இந்த சரீரம், இந்த ஜீவாத்மாக்கள்லாம் பெருமாளோட சரீரம். இது நம்ம ஏற்கனவேவும் முன்னாடி ஸ்லோகத்துலேயும் பார்த்துருக்கோம். கீதையிலையும் பெருமாள் சாய்ச்சிருக்கார். அகமாத்மா குடாகேஷ சர்வபூதா சயஸ்திதா அகமாதிஷ்ட மத்தியம் ச பூதானாம் அந்த ஏவச்ச அப்படின்னு. அகம் ஆத்மா, நானே எல்லாத்துக்கும் ஆத்மாவாக இருக்கேன் அப்படின்னு. எஸ்டாப்பி சர்வபூதானாம் பீஜம் ததகம் அர்ஜுன, எல்லாத்துக்கும் பீஜம் வித்தாக நான் தான் இருக்கேன் அப்படின்னு சாய்ச்சிருக்கார். இப்போது சுவாமி என்ன சாய்க்கிறார்னா, பெருமாள் வந்து நிறைய இடங்கள், அநேக இடங்கள், எல்லா இடங்கள்லையும் பெருமாள் இருக்கார். இது பெருமாளுக்கு மட்டும் இருக்கிற குணம் இல்லை, பாதுகே நீ கூட அநேக இடங்கள்ல இருக்க அப்படின்னு சாய்க்கிறார். எந்தெந்த இடங்கள்ல இருக்காருன்னு லிஸ்ட் அவுட் பண்ணுறார். பத சரசிஜயோகோ பெருமாளோட திருவடியில் இருக்க, முனிஜனானாம் மனசி ரிஷிகளோட மனசில் இருக்க, ஸ்ருதீனாம் வேதங்களோட மௌலி தேச தலையில் இருக்க, சுகவீனாம் வச்சசீச்ச நல்ல கவிகளோட வாக்கிலேயும் இருக்க. இது மாதிரி அநேக சரீரமானது பெருமாளுக்கு மட்டும் உண்டுன்னு இல்லை, பாதுகையே உனக்கும் உண்டு அப்படின்னு பெருமாளுக்கும் பாதுகைக்கும் உள்ள சாமியமாக சுவாமி இந்த இடத்துல காமிக்கிறார். இதில் வந்து முனிஜனானாம் மனசி, ரிஷிகளோட மனசு அப்படின்னு சொல்கிற. ரிஷிகள் அப்படின்னா நம்ம முன்னாடி நிறைய ஸ்லோகங்களில் பார்த்துருக்கோம். ரிஷின்னு சொன்னாலும் முனின்னு சொன்னாலும் அது வந்து நம்மாழ்வாரை குறிக்கிற வார்த்தையாக தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆக திருவாய்மொழி, முனிவரோட வார்த்தையான திருவாய்மொழி, நம்மாழ்வாரோட வார்த்தையான திருவாய்மொழியிலையும் திருவடி பாதுகையை பற்றி நிறைய இருக்குது. அந்த நன்னாதார் தசகமும் நம்ம பார்த்தோம். ஆக பாதுகையோட பெருமையானது எல்லா இடத்துலையும் இருக்குது. இதில் வந்து சுகவி நாம் அப்படின்ற நல்ல கவிஞரோட வாக்கிலேயும் நீ இருக்க அப்படிங்கிற. இதில் சுகவி அப்படின்னார்னா சுவாமி வந்து சுகவி அப்படின்னு சொன்னார்னா அது ரெண்டு பேரை மட்டும்தான் சொல்லுவார். ஒன்று வால்மீகி, இன்னொன்று வியாசர். ராமாயணம் மகாபாரதம் எழுதின வால்மீகியும் வியாசரும் தான் சுவாமியை பொறுத்தவரையில் நல்ல கவிகள். ஏன்னா இதை யாதவாப்யுதயத்துலேயும் சுவாமி எடுத்திருப்பார். கவிகள் அப்படின்னு சொன்னால் வால்மீகி வியாசர் ரெண்டு பேர் தான். இது சுவாமியோட பார்வையிலேருந்து, நம்மளோட பார்வையிலேருந்து நமக்கு சுகவின்னா சுவாமி தான். இவ்வளோ அழகான ஒரு பாதுகா சகஸ்ரம் நமக்கு ஒரு கவிதை நடையில் கொடுத்துருக்கார் அப்படின்னா நம்மளை பொறுத்தவரையில் சுகவின்னா நமக்கு சுவாமி தான். ஆக நல்ல கவிகளுடைய வாக்கிலேயும் நீ இருக்கிறாய்ன்றார். 1008 ஸ்லோகமாக நம்முடைய சுகவியான சுவாமியோட வாக்குலேயும் பாதுகா இருந்திருக்கா அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்லோகமே, இந்த பாதுகா சகஸ்ரமே ஒரு எடுத்துக்காட்டு தான். நல்ல கவிகளோட வாக்கிலையும் அவர் அங்கே குறிப்பிடுறது வந்து வால்மீகியும் வியாசரும் தான். ஆனால் நமக்கு சுகவி அப்படின்னா நம்ம சுவாமி தான். இதுக்கு இந்த 1008 மட்டும் எக்ஸாம்பிள் இல்லை. சுவாமியோட தேசிக பிரபந்தம் எடுத்தோம்னா ஏகப்பட்ட இடத்துல இந்த திருவடியை பற்றின கோட் இருந்துகிட்டே இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லா இதுலேயுமே பிரபந்தத்துல, தேசிக பிரபந்தத்தில் ஒன்று ஒன்றுத்துலேயுமே இருக்கும். அதிகார சங்கிரகம், அமிர்தஸ்வாதினி, அமிர்தரஞ்சனி, எதை எடுத்தாலுமே இருக்கும். அதிகார சங்கிரகத்தில் தன்னினைவில் விளக்கின்றி தன்னை நன்னார் இணைவனைத்தும் தான் விளைத்தும் விளக்குநாதன் என் நினைவை இப்பவத்தில் இன்று மாற்றி இணையடி கீழ் அடைக்கலம் என்றெம்மை வைத்து அப்படின்னு இருப்பார். இணையடி கீழ் அடைக்கலம், அதாவது பெருமாள் நம்மளை அப்படி பார்த்துக்கிறாராம். அவரோட இணையடி கீழே அடைக்கலம் கொடுத்து பாதுகை இருக்கிற இடத்துல நம்மளையும் பத்திரமா பார்த்து பெருமாள் வச்சுக்கிறாராம். அந்த மாதிரி இணையடி கீழ் அடைக்கலம் அப்படின்னு இந்த இணையடியை சொல்கிற இடமே நிறைய இருக்கும் தேசிக பிரபந்தத்தில். இதில் அந்த மாதிரி அமிர்தரஞ்சனியில் பார்த்தோன்னா திருமால் அடியினையை தின்சரணாக கொண்டு திருமால் அடி இணையே சேர்வார் அப்படின்வார். திருமால் அடியினையை தின்சரணாக கொண்டு, அதுவே உபாயம் அதுவே உபேயம், திருமால் அடி இணையே சேர்வார் அப்படின்னு நமக்கு ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த பாதுகையோட பெருமையும் திருவடியோட பெருமையும் நமக்கு நிறைய சொல்லியிருக்கார். ஆக நம்ம பொறுத்தவரையில் சுகவின்றது சுவாமி தான். சுவாமியோட வாக்கிலேயும் பாதுகை இருக்காங்கிறது நம்ம இந்த 1008 ஸ்லோகத்துலேயுமே பார்க்குறோன்றதுனால பாதுகை பெருமாளை மாதிரி, பெருமாள் எப்படி ஏகப்பட்ட இடங்கள்ல இருக்காரோ, அந்தர்யாமியாக இருக்காரோ, அது மாதிரி பெருமாள் மட்டும் இல்லை, பாதுகையும் அநேக சரீரத்தை உடைத்தாய் இருக்கிறா அப்படிங்கிறதுக்கு 4 எக்ஸாம்பிள் எடுக்கிறார். அந்த 4 எக்ஸாம்பிளில் முக்கியமான எக்ஸாம்பிள் வந்து சுகவின்றது. ஏன்னா மீதியெல்லாம் நமக்கு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சுகவிக்கு ஒரு வியாக்கியார்த்தாலாம் எடுத்திருக்கிறது யார் அப்படின்னா நம் சுவாமியே எடுத்திருக்காவாள்லாம். ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பாதுகையானவள் அநேக சரீரத்தை உடையவளாக இருக்கிறாள்னு தலை கட்டுகிறார் சுவாமி. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.